இன்றைக்கி கருணைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 4-5 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருணைக்கிழங்கு வந்து மூலத்துக்கு வந்து நல்ல மருந்து. மூல நோய் இருக்கவங்களாம் இந்த கருணைக்கிழங்கை வந்து மந்த்லி ட்வைஸ் சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமாகவே இது சரியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இது வந்து வதங்கி வருது. இப்போ கருணைக்கிழங்கை வேக வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு வந்து இது வந்து பிடிக்கருணைன்னு சொல்லுவாங்க. நம்ம சின்னதாக தான் இருக்கும். இது நல்லா வேக வச்சு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வெந்தனால உடஞ்சிரும், பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து சின்ன ஸ்பூனு, அதனால் ஒரு 4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 4 டீஸ்பூன். வேறு எந்த மசாலா இதில் ஆட் பண்ண மாட்டோம், அவ்வளோதான். இப்போ இந்த கிழங்கு உடையாமல் நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கிழங்கு உடஞ்சிரும். நல்லா ஒரு 2 நிமிஷம் இப்படியே அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போது ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.